அஞ்சு முகம் அஞ்சு முகம் வெளியில இருக்கு பாருங்க. கற்பூரம் வைக்கிறது இல்ல, கற்பூரம் வைக்கிறது அஞ்சு முகம்.
அதாவது வராது. இங்க பாருங்க, இந்த மாலை வந்து யாரெல்லாம் தேங்காய் பழம் கொண்டு வந்தாங்களோ அந்த மாலை வந்து முதல்ல எடுத்து அந்த மாலை சரிங்களா? இந்த மாலை ஒட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க. தேங்காய் அமைதியா வரும்.
நீ சொன்னா மத்தியம் வீடியோ ஓ நீ வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்?
உங்களுக்கு யாருக்காவது பணம் வந்துட்டு வந்துட்டீங்களா?
எங்கேயா இருக்க தீபத்தை காணும்.
எங்கேயாவது இடம் சைடுல எங்கேயாவது உட்காந்து சைடு ஓரத்துல இருக்கலாம். அங்கெல்லாம் இல்ல, வெளியில இருக்கும் பாருங்க.
ஓம் ராஜாதி ராஜாய பிரசத்து சாகினே நம ஓம் ஈஸ்வரனாய குருமஹ ராமேஸ்வராய ஸ்ரீநாகேஸ்வரனாய மகாராஜாய நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய ஓம் கராய காலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய காலாதிகாய ஸ்ரீமன்மகாதேவாய தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் பிதா பிதாஜனானாः யோவான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பிரஜாபதி சந்திரமாவான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பிரஜாபதி ஏகம் வேத யோவா ஆயுதம் வேத ஆயுரவான் பவதி சிவகவான் அவதூர்த்தம் ஏகலாதிக ஏகதேவம் பலதிருக்கோடிகமம் பலத்தாயுதம் மலர்ச்சிலம்படி வாழ்த்து வணங்குவோம்.
வெளியில பூ காமிச்சு
மலர்ச்சிலம்படி வாழ்த்து வணங்குவோம். இல்லவோ விளக்கது இருந்திருப்பது நல்லவோ விளக்கது பலரும் காண்பது என்னவோ விளக்கது எழுதுகின்றது நன்னவோ விளக்கது நம சிவாயவே நல்லவோ விளக்கது நம சிவாயவே. ஓம் ஸ்ரீ மகாபுருஷாய
ஒரே ஒரு பாட்டு மட்டும், ஏதோ ஒரு பாட்டு மட்டும்.
சுவாமிஜி திருவாசகம் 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 பாடலாமா?
வாசம் போதும்.
திருவாசகம்.
ஆ சீக்கிரம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சைலை பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவாலை நெறியளிக்கும் வாதவோர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் மிஞ்சகந்தன் மெய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உண்மையிலும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க.
நீ கட் பண்ணி கட் பண்ணி எடு.
ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்களில் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் தனங்கொழியாய் எண்ணிருந்து எல்லையிலாதானே நின்பெருஞ்சீர் பொல்லா வினையன் புகழுமாறு ஒன்றறியேன்.
கிளாஸ் ஆஃப் பண்ணி சாட் சாட் பண்ணி எடுக்கணும்.
புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவையாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாகி தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உள்ள பக்கம் திருப்பு.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விரைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் யமனாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. என் ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவீறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே. கடன் நன்னலோடு மெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பெருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாயிக்க சிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்திருவி நீர்கடல்கள் காட்டி நாயிற்கரையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொழிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உன்னானே அல்லல் பிறவியறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியனை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து துஞ்சலும் துஞ்சலில்லாத போதிலும் நெஞ்சகம் இருப்பதென்னை நாள்தோறும் வஞ்சகமற்றது வாழ்த்த வந்த கூற்றை அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
சிவபெரும் ஹலோ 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 சிவபெருமானுக்கு பிடித்த மிஸ்ர தாளம் தாளம். ராகம் தாளம் ஓரம்.
போவாங்களா? விளக்கு தானே, விளக்கு தானே.
சின்ன விளக்கு, விளக்கு ஒரு விளக்கு மட்டும் அங்க இருக்கு பாருங்க, அந்த இதுல விநாயகரோட இதுல.
சகலவாத்தியம்.
பிரச்சோதயாத். கைலாச ஆனந்த கற்பூர நீராஜனம்.